நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் அறிஞர் அண்ணா பூங்காவில் இன்று காலை தொடங்கியது. அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் தலைவர் நா. மனோகரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி அனைவருக்கும் வாழ்த்து கூறினார். இந்த விழாவில் தமிழறிஞர் புலவர் ராமதாஸ், யோகா மாஸ்டர் ராஜசேகர், ஜவுளிக்கடை உரிமையாளர் வகாப், ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர் ஜெகதீசன் ஆகிய மூத்த குடிமக்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக பேண்டு வாத்தியங்கள் முழங்கி தேசிய கொடி ஏந்தி பூங்கா முழுவதும் சுற்றி அணிவகுப்பு நடத்தப்பட்டது. சிலம்ப வீரர் சண்முகம் தலைமையிலான சிறுவர்களும் சிறுமியரும் சிலம்பாட்டம் நடத்தியபடி ஊர்வலத்தில் அணிவகுத்து வந்தனர். தமிழ்தாய் வாழ்த்துக்களுடன் தொடங்கிய இந்த விழா தேசிய கீதத்துடன் நிறைவடைந்தது. விழாவில் அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்க செயலாளர் குணசேகரன், பொருளாளர் ராஜசேகரன், துணைத் தலைவர் அண்ணாதுரை, ஜோதி, துணை செயலாளர் அலெக்ஸ், மகளிரணி நிர்வாகிகள் ரேவதி, ராஜகாந்தி, ஆனந்தி மற்றும் தகவல் உரிமை சட்ட ஆர்வலர் தங்கராஜ், துணிக்கடை அதிபர் பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஆர்டர்.
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
வந்து இந்த நம்முடைய அண்ணா பூங்காவிலே பல சேவைகளை அவர் செய்து வருகிறார். தமிழ் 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 என்று அந்த மொத்தமே அவருடைய உள்ளத்திலே அவருடைய உடல் பூராக தமிழ் ரத்தம் பாய்ச்சப்படுகிறது, பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அவர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வரும்போது அவர் எல்லோரையும் ஒரு மன சந்தோஷத்தோட வாழ்க வாழ்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. அதை சொல்லும் போதே ஒரு சந்தோஷமா வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க என்று சொல்லுவார். அப்பேற்பட்டவர்கள் நாமெல்லாம் சேர்ந்து அவர் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாம் அவரை இந்த நேரத்தில் நாம் அவரை வாழ்த்த கடமைப்பட்டுக்கிறோம்.
இந்த வாழ்க்கை என்பது நாம மேலிருந்து கீழே வரும். இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, நான் சொல்லல, 72 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆனா எனக்கு வந்து 27 தான். இது என்று நான் நினைக்கிறேன். நான் கேட்டீங்கன்னா என்னுடைய மன உறுதி, என்னால முடியும். அந்த மன உறுதி. வயசாயிடுச்சு சொல்லாதீங்க தயவு செய்து யாரும். வயசுக்கு தான் வயசாயிடுச்சு, நமக்கு வயசாகல. அதனால எல்லோரும் இளைஞர்கள் தான். ஏன்னா நாம இந்திய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்திய நாட்டிலே 79வது ஆண்டு குடியரசு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் என்றுமே நாமெல்லாம் இளைஞர்கள் தான். இன்னும் சொல்ல போனா அண்ணா பூங்காவிலே நடப்பு நல சங்கத்தினுடைய தலைவரின் கீழே நாம நடக்கிறதுனால என்றும் நாம் இளைஞர்கள் தான்.
ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்கவங்கள எல்லாம் ஹெல்பிங் மைண்டா, உதவிக்கரங்கள் அவங்கெல்லாம் எல்லாருமே. யாருக்கு என்ன உதவினாலும் அவங்க பண்ணுவாங்க, கௌரவப்படுத்துவாங்க எல்லாருமே. இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப நாளாக அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் எல்லாரையும் கௌரவப்படுத்தி எல்லாரையும் கௌரவப்படுத்தின்னு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப கௌரவம்.
அவரே போடுறாரு, அண்ணனே போடுறாரு.